நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் இந்த முறை தமிழகம் முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துடன் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்ளும் வகையில் இருக்கக்கூடிய விவிபேட் என்று அழைக்கக்கூடிய ஒப்புகை சீட்டு மின்னணு இயந்திரமும் இந்த முறை பயன்படுத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் அந்த மின்னணு இயந்திரங்கள் குறித்து செயல்பாடுகள் குறித்து நேரடியாக காண்கலாம். வாக்காளர் தங்களுடைய ஆவணங்களை சரி செய்த பிறகு வாக்குச்சாவடி அலுவலர் ஒருவர் இருப்பார். அவர் மூலமாக அவருடைய கட்டுப்பாட்டில் கண்ட்ரோல் கண்ட்ரோல் யூனிட் என்று அழைக்கக்கூடிய இந்த கட்டுப்பாட்டு இயந்திரமானது வாக்குச்சாவடி அலுவலருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். வாக்காளர்கள் தங்களுடைய ஆவணங்களை சரிபார்த்த பிறகு அவர் மூலமாக இந்த கண்ட்ரோல் யூனிட் என்று அழைக்கப்படக்கூடிய கட்டுப்பாட்டு இயந்திரத்தை அந்த வாக்குச்சாவடி அலுவலர் ஒரு முறை பிரஸ் செய்த பிறகு வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யலாம். தொடர்ந்து வாக்குச்சாவடிகளில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் மூலமாக வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள், அவர்களுடைய வரிசை எண்கள், அவருடைய சின்னங்கள் உள்ளிட்ட அனைத்துமே பொறிக்கப்பட்டிருக்கும். ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு பதினான்கு சின்னங்கள் மற்றும் பதினான்கு வேட்பாளருடைய பெயர்கள் அடையாளத்துடன் பொறிக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் தற்போது நாம் இந்த பனிரெண்டாம் நம்பர் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் மற்றும் அந்த வாக்குப்பதிவு சின்னத்திற்கு வாக்களிக்கும் போது அதற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த அதற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த லைட்டானது எரியும். அதனை தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய விவிபேட் என்று அழைக்கக்கூடிய ஒப்புகை சீட்டு இயந்திரத்தின் மூலமாக யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்ளும் வசதியும் இந்த மின்னணு இயந்திரம் மூலமாக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஏழு நிமிடங்கள் அந்த ஒப்புகை சீட்டானது இந்த மின்னணு இயந்திரம் மூலமாக ஓட்டு போட்டிருக்கக்கூடிய வாக்காளருடைய கவனத்திற்கும் அவருடைய பார்வைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வாக்காளர்கள் தங்களுக்கு யாருக்கு ஓட்டளித்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கான அனைத்து வசதிகளையும் தேர்தல் ஆணையமானது செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதில் தாங்கள் வாக்களிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு பதிலாக வேறு ஏதேனும் சின்னம் பதியப்பட்டிருக்கும் பட்சத்தில் உடனடியாக தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம் எனவும் தேர்தல் ஆணையம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் விக்னேஷ், News seven Tamil, Chennai.